الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தில் மனிதனை அழகிய தோற்றத்திலே படைத்த நித்திய ஜீவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அந்த ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத நிகரில்லாத பேரு கருணையும் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய பின்பற்றுவதற்கு தகுதியான நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபிகளாருடைய வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்கள் மீதும், இந்த ஓரிரை கொள்கையை சத்திய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய அத்தனை நல்ல இமாம்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவினுடைய முழு நன்மைகளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் விரைந்து வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய கருணையும் அவனுடைய பரக்கத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமா என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை நான் துவங்க கடமை பெறுகிறேன். எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்ல அடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் அல்லாஹுக்கு பிடித்தமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாம் மாத்திரம்தான். அத்தகைய ஒரு உயர்ந்த மார்க்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாம் என்கின்ற புனித மார்க்கத்திலே வாழக்கூடிய முஹம்மதுடைய உம்மத்திலே வாழக்கூடிய நாம் நமது சிந்தனை, நமது பயன்பாடு அனைத்துமே எது நல்லது எது தீயது என்பதனை சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் எடுத்து பாருங்கள். நாம் தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம். அந்த வியாபாரம் தான் நம்மோடு நிரந்தரமாக இருக்குமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். நாம் கட்டிய வீடு நமது வேர்வையை ரத்தமாக சிந்தித்து இரவும் பகலும் பாராமல் உழைத்து நமக்கு பிடித்த இன்ஜினியரை அழைத்து கொண்டு வந்து நமக்கு பிடித்த வர்ணத்தை வடிவத்திலே அமைக்கப்பட்ட நாம் கட்டிய வீடு, அந்த வீட்டிலே நாம் நிரந்தரமாக இருப்போமா என்று கேட்டால் இல்லை.
நாம் கட்டிய மனைவி, மனைவியோடு நான் நிரந்தரமாக இருப்பேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு எத்தனை பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கு மத்தியில குலா தலாக் என்ற பிரச்சனையின் மூலமாக அந்த கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை பிரிவு ஏற்படுகிறது. அல்லது கணவனுக்கு முன்பதாக மனைவி இறப்பார்கள், மனைவிக்கு முன்பதாக கணவன் இறப்பார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து யாரும் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை. எல்லாமே தற்காலிக வாழ்க்கை தான். பெண் பிள்ளைகளை நாம் பெற்றெடுக்கிறோம். அந்த பெண் பிள்ளை நம்மோடு பதினெட்டு வருடங்கள் இருக்கும். பத்தொன்பது வயசு இருபது வயது ஆன உடனே என்ன செய்வோம்? திருமணம் செய்வோம். திருமணம் செய்த பிறகு நாம் அழகாக பாசமாக வளர்த்த நம் பெண் பிள்ளை தன்னுடைய கணவனோடு திருமணமான பிறகு நம்மை விட்டு அந்த மகள் பிரிந்து விடுவாள். நம் உடுத்திய ஆடை சிலருக்கு கருப்பாடை பிடிக்கும், சிலருக்கு வெள்ளை ஆடை பிடிக்கும். அவரவர் விரும்பிய வகையிலே ஆடை அணிவார்கள். மரணம் என்ற அந்த உடலிலே வந்துவிட்டால் அந்த உடையை கிழித்து கஃன் துணியை தூக்கி மாட்டுவார்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதுதான் நிரந்தரம்? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வ அமிலு ஸாலிஹாத் நல்ல அமல்களை தங்கள் வாழ்க்கையிலே செய்து வருவாரோ, உலாயிகஹும் கைருல் பரியா, அவர்கள்தான் இந்த துன்யாவிலும் சரி, கபர் வாழ்க்கையிலும் சரி, மறுமை நாளிலும் சரி கைருல் பரியா, சிறந்த படைப்பு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பையினா என்ற அத்தியாயத்தில் பேசுகிறான். யாருங்க சிறந்தவங்க? யார் உயர்ந்தவர்? யாரிடத்தில் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் நற்காரியங்களும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்குமோ, அவருடைய உடலிலே உயிர் பிரிகின்ற வரை அந்த அமல் நம்மிடத்திலே இருந்தால் நாம் தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் சிறந்த படைப்பு என்று திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம செய்யக்கூடிய நற்காரியம் மாத்திரம்தான் நம்மோடு நிரந்தரமாக இருக்கும். உயிரோடு இருக்கும் பொழுது அந்த நற்காரியங்கள் இறை திருப்திக்காக செய்திருந்தால், அல்லாஹ் இடத்திலே நன்மையை எதிர்பார்த்து நாம் செய்திருந்தால் அந்த நற்காரியம் உலகத்தில் வாழும் பொழுதும் இருக்கும்.
நம் கபரு குழிக்கு சென்ற பிறகும் அந்த நல்ல அமல் நம்மோடு நிரந்தரமாக இருக்கும். உலகம் அழிக்கப்பட்ட பிறகு மஹ்ஷர் மைதானத்திலே ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை விசாரணை என்ற மேடையில ஏத்துவான். ஃபர்தா தன்னந்தனியாக விசாரிப்பான். அந்த மஹ்ஷர் மைதானத்திலே பலவிதமான தண்டனைகளும் வேதனைகளும் வழங்கப்படும். அந்த நேரத்திலும் நம்மோடு நிரந்தரமாக பயணிக்கக்கூடிய ஒரே செயல் நாம செய்த நற்காரியம் மாத்திரம்தான் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். அன்பிற்கினியவர்களே, நமக்கு பயனளிக்கக்கூடியது நரும் செயல் மாத்திரம்தான். இந்த துன்யாவிலே நமக்கு பொருளாதாரம் தேவை இல்லை என்று சொல்லவில்லை. நபிகளாரும் அல்லாஹ்விடத்திலே பொருளாதாரத்திற்காக வேண்டி, உலக வாழ்க்கைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்து வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எனக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை ஏற்படுத்துவாயாக. நல்ல உணவு கொடு, நல்ல ஆடையை கொடு, நான் யார்ட்டையும் கையேந்த கூடாது, நான் நல்லபடியா இருக்கணும், உலகத்திலும் நான் நன்றாக இருக்க வேண்டும், மறுமை நாளிலும் நான் வெற்றி பெற வேண்டும், அத்தகைய ஆக ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே முஹம்மது நபிகளார் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாமும் உழைக்கிறோம், நாமும் சம்பாதிக்கிறோம், இரவு பகலும் பாராமல் உழைக்கக்கூடிய நாம் இந்த துன்யாவிலே நாம் எப்படியாவது ஒரு சொந்த வீடோ ஒரு சொந்த வாகனமோ வாங்க வேண்டும், நமக்காக வேண்டி ஒரு சொத்து இருக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய நாம் கபர் வாழ்க்கையில், மறுமை வாழ்க்கையில் நமக்காக வேண்டி நன்மையை சேகரிக்க வேண்டும், மறுமைக்குண்டான சொத்துக்களை சேர்க்க வேண்டும். அதை நோக்கி நம்மில் அதிகமானவர்கள் பயணிக்கிறோமா? அதுதான் இங்க கேள்விக்குறி. ஏன் பாய் தொழுகைக்கு வரல என்று கேட்டால், வேலை பாய், நான் போனாதான், நான் சம்பாதிச்சாதான் என் மனைவியை பார்க்க முடியும், நான் உழைத்தால் தான் என் பிள்ளையை படிக்க வைக்க முடியும், நான் சம்பாதிச்சாதான் வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியும், என்னுடைய வாழ்க்கையை ஓட்ட முடியும். இப்படி ஒரு சில துன்யாவினுடைய காரணத்தை சொல்லி தட்டி கழித்து இந்த தொழுகையை, இறை வணக்கத்தை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு விலகக்கூடிய இந்த துன்யாவில் குறிப்பாக கலிமா சொன்ன முஸ்லிம்கள் ஏராளம். நீங்க நம்மள்ட்ட சொன்னா நாம ஏற்கிறோமா இல்லையோ, அல்லாஹ் ஏற்பானா?
பெண்கள்கிட்ட ஏமா வீட்டை தொழுவுறதில்ல, என் புருஷனுக்காக வேண்டி சம்பாதிக்கணும், என் புருஷனுக்காக வேண்டி சமையல் செய்யணும், என் பிள்ளைக்காக வேண்டி உணவு தயாரிக்கணும், துணி துவைக்கணும், ஜாமான் விளக்கணும், வீட்டு பெருக்கணும், நிறைய வேலை வீட்டுல இருக்கு, அதனால என்னால தொழ முடியல. கணவன்கிட்ட கேட்ட எந்த காரணம், மனைவிட்ட கேட்ட எந்த காரணம், இப்படி ஒரு சில துனியாவினுடைய காரணத்தை சொல்லி இன்றைக்கு அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படி நமது வீட்டிலே நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி நமது மனைவிக்காக வேண்டி உழைப்பது நம் மீது கடமையோ, ஒரு மனைவி தன் கணவனுடைய சொத்தை பாதுகாப்பது கடமையோ, ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் உள்ள பிள்ளைகளை பராமரித்து நல்ல குழந்தைகளாக உருவாக்குவது கடமையோ, அதே போலதான் அல்லாஹ்வுடைய கடமை இருக்கிறது. அதுவும் ஒரு வேலை தானே. பத்து வேலை இருக்கு, பத்து பத்து உடைய வேலையோடு பதினாறாவதாக தொழுகையை அல்லாஹ்வுடைய கடமையை அது ஒரு வேலையாக நம்ம ஆக்கி கொண்டால் அதே நினைக்க மாட்டோம், அதிலே நம்ம அலட்சியப்போடு இருக்கிறோம். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது தற்காலிகம்தான். இந்த உலகத்திலே நிரந்தரமாக நாம் வாழ வந்தோமா? யோசிங்கள் பார்க்கலாம். ஒரு பயணம் எப்படி இங்கிலிருந்து ஒரு சென்னைக்கோ ஒரு மதுரைக்கோ ஒரு பயணம் மேற்கொள்வோம். என்ன செய்வோம்? தேவையான சட்டைகள், தேவையான பொருளாதாரங்கள் எடுத்துக்கொண்டே நாம் கொள்வோம். வீட்டில் உள்ள எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவோமா? பையன் நான் ஒரு மூணு நாளைக்கு மதுரைக்கு போறேன், ஒரு பெரிய ஆட்டோவை கொண்டு வர சொல்லுங்க, பீரோவை, வீட்டில் உள்ள துணியை, வீட்டில் உள்ள சட்டி சாமான் அனைத்தையும் கொண்டு வைத்து கொண்டு நான் மூணு நாளைக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லி யாராவது அப்படி புறப்படுவார்களா? அப்படி புறப்பட்டால் அவனை நோக்கி என்ன வார்த்தை பயன்படுத்துவார்கள்? என்னப்பா மூணு நாளைக்கா வேண்டி ஒரு வீடை காலி பண்ணி போறானே என்று கேலி கூத்தாக பேசுவார்கள். தற்காலிகமான இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் ஒரு பயணத்திலே மேற்கொள்ளும் பொழுது தேவையான விஷயத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு நாம் எப்படி பயணிப்போமோ அதே போலதான் இந்த துன்யாவில் நமக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் அதற்குண்டான தயாரிப்புகள் செய்து கொண்டு நமது இலக்கும் நமது சிந்தனையும் நமது பயணமும் முஹம்மதுடைய உம்மத்தாக வாழக்கூடிய நாம் மறுமைக்காக வேண்டி அதிகமான சொத்துக்களை, மறுமை நாளிலே அதிகமான அந்த சொர்க்கத்துக்கு உண்டான வீடுகளை, மாளிகையை கட்டுவதற்குண்டான உழைப்பை இந்த துன்யாவிலே நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நானும் செய்ய வேண்டும், நீங்களும் செய்ய வேண்டும்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அற்புதமான முறையிலே பேசுகிறான். இன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நற்காரியத்தினுடைய பிரதிபலனை, நன்மையை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அதனால அதில் ஆர்வம் காட்ட மாட்டோம். இன்னைக்கு துன்யாவில நம்ம ஏன் உழைப்புக்காக வேண்டி, காசை சம்பாதிப்புக்காக வேண்டி அதிகமாக தன்னுடைய நேரத்தை செலவு செய்கிறோம்? இந்த வேலை செஞ்சா இவ்வளவு கிடைக்கும், இந்த காரியங்கள் செய்தால் இந்த இந்த அளவுக்கு பொருளாதாரம் கிடைக்கும் சொல்லி இந்த துன்யாவில் ஒரு வேலைக்காக வேண்டி சென்றால் அதனுடைய பிரதிபலன் கிடைக்கக்கூடிய காரணத்தினால் அதற்காக வேண்டி நேரத்தை அதிகமாக செலவு செய்கிறோம். நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியத்துக்கும், ஒவ்வொரு சுபஹானல்லாவுக்கும், ஒவ்வொரு தர்மத்திற்குண்டான அந்த நன்மையை இந்த துன்யாவிலே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இதுவும் ஒரு சோதனை தான். நம்ம செய்யக்கூடிய நற்காரியத்துக்குண்டான நன்மைகளை நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர இருக்கிறான். அந்த நன்மைகளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். மன் ஜாஅ பிஹஸனத்தின் ஃபலஹு அஷரு அம்சாலிஹா வமன் ஜாஅ பிஸய்யத்தி ஃபலா யுஜஸாஉ இல்லா மிஸ்லுஹா. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அடியான் ஒரே ஒரு நற்காரியத்தை அவர் செய்கிறார். நல்ல அமல் ஒன்று செஞ்சா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நன்மையாக தரமாட்டான். அஷர், அஷர் என்று சொன்னால் பத்து. நீங்க எந்த நற்காரியத்தை செய்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நற்காரியத்தை பத்து மடங்காக மாத்துகிறான். எப்படியாப்பட்ட ஒரு மார்க்குங்க! அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முஹம்மதுடைய சமுதாயத்திற்கு நன்மையை வாரி வீசுகிறான். ஒரே ஒரு நற்காரியத்தை செய்தால் பத்து நன்மைகள், பத்து மடங்கு அளவுக்கு நன்மைகள் தரப்படும் என்று திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதிருப்போம் ரெண்டு ரக்காயத்து. அந்த இரண்டு ரக்காயத்தை அல்லாஹ் இரண்டு ரக்காயத்தை கொடுப்பானா? இல்லை. அஷர் அந்த இரண்டை பத்து மடங்காக ஆக்குவான். நீ பத்து ரக்காய் தொழுது, இருபது ரக்காய் தொழுதாய். ரெண்டு ரக்காயத்துனா பத்தால பெருக்கினா எவ்வளவு ஆச்சு? இருபது. லொஹர் தொழுகை தொழுதிருப்போம் நேற்றைய தினத்தில் நான்கு ரக்காய் தொழுதிருப்போம். அல்லாஹ் என்ன செய்வான்? நான்கு ரக்காயத்தாக தர மாட்டான், நாற்பதாக அல்லாஹ் வழங்குவான். அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காக வேண்டி வழங்கி இருக்கிறான். அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் எனக்கு ஒண்ணு தர மாட்டான், பத்து தருவான் என்கின்ற அந்த சிந்தனையோடு நாம செய்கின்ற பொழுது அந்த அமலில் நமக்கு ஆர்வம் வரும். இன்னும் எந்த அளவு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். இதா அராத அபதி ஐயாமல செய்யா. நபிகளார் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அடியான் ஒரு தீய காரியத்தை செய்ய நினைக்கிறான்.
ஒரு தீய காரியத்தை செய்ய நினைக்கிறான். அந்த தீய காரியத்தை நினைக்கும் பொழுது ஃபலா தக்துபுஹா ஹத்தா யஅமலஹா. நபிகளார் சொல்றாங்க, தீய காரியத்தை நினைத்தால் அவனுடைய ஏட்டிலே பதிவேட்டிலே பாவங்கள் எழுதப்படாது. ஹத்தா எதுவரை, யாமலுஹா, அந்த தீய காரியத்தை நினைத்த பிறகு அதை செய்தால் மாத்திரம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பட்டியலிலே தீயதை எழுதுகிறான். ஒரு பொய் பேசணும்னு நினைக்கிறோம், ஒரு விஷயத்தை மாத்தி விடலாமே நினைக்கிறோம். ஆஹ் வேணாம், அது தப்பு, அல்லாஹ் தண்டிப்பான், அதற்கு பாவம் இருக்கு. நினைத்த ஒரு தீய காரியத்தை அதை செய்யாமல் விலகி கொண்டால் அவருக்கு அப்பொழுது குற்றங்கள் எழுதப்படாது. கொஞ்சம் இவரை கிண்டல் பண்ணலாமே, ரெண்டு ஓட்டு ஓட்டலாமே, இவரை பத்தி புறம் பேசலாமே, இப்படி அப்படி பேசலாமே சொல்லி நினைக்கிறோம். இந்த தீயதை நினைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பொழுது எழுத மாட்டான். அந்த நினைத்த பிறகு அந்த தீயதை செய்து விட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? நீ பாவம் செய்தாய், நீ அவதூறு பேசினாய் என்று பாவத்தை எழுதி விடுவான். அடுத்ததாக பாருங்கள், நபிலா சொல்றாங்க, வைதா அராத யஅமல ஹசனா. சுப்ஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு ஹதீஸ்! ஒரு அடியான் ஹசனா, நல்ல விஷயத்தை நினைக்கிறான். என்ற காசு இல்ல, பொருளாதாரம் இல்ல, ஆனாலும் ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது நான் கொடுக்க வேண்டுமே என்று நினைத்தால், ஒரு நல்லதை நினைத்தால் நபிகளார் சொல்றாங்க, ஃபக்துபுஹா லஹு ஹஸனத்துன், அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படும். அந்த ஒரு நல்லதை நினைத்து ஃபைன்ன அமிலஹா ஃபக்துபுஹா லஹு பி அஷரி அம்சாலுஹா, அந்த நல்லதை நினைத்து அவர் செய்து விட்டால் அவருக்கு பத்து மடங்கு நன்மைகள் வழங்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படியாப்பட்ட மார்க்கம் பாருங்க. ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இருந்திருப்பீர்கள். பொருளாதார வசதி உள்ளவர்கள் போயிட்டு வந்திருப்பாங்க. எப்படியாவது ஹஜ்ஜுக்கு போகணும் என்று நினைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குண்டான நன்மையை கொடுப்பான். ஒரு உம்ரா செய்யணுமே நினைக்கிறோம், நல்லது நினைக்கிறோம், நினைச்சால் நன்மைங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? நல்லது செய்யணும், குடும்பத்துக்காண்டி நல்லது செய்யணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும், மக்களுக்காண்டி ஏதாவது உபதேசங்கள் கூறணும், அறிவுரையை கூறணும், மார்க்க பணி செய்யணும், சமுதாய பணி செய்யணும். அப்படி நம்ம நல்லது நினைத்தாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பதிவேட்டிலே நன்மைகளை எழுதி கொண்டே இருக்கிறான். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் நன்மை செய்வதிலே நாம் அலட்சியமாக இருக்கிறோம்? நபிகளார் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே இறுதி பேருரையிலே அந்த அரஃபா மைதானத்திலே ஒட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் இருபத்தி மூணு வருஷங்களாக என்ன மார்க்க பிரச்சாரத்தை செய்தார்களோ அத்தனை ஆண்டுகள் செய்த அந்த பிரச்சாரத்தை சுருக்கமான முறையிலே அந்த அரஃபா மைதானத்தில் ஒட்டுமொத்த மக்களுக்காக வேண்டி நபிகளார் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே உரை நிகழ்த்துகிறார்கள். அப்படி நிகழ்த்தக்கூடிய நேரத்தில் நபிகளார் சொல்றாங்க, தோழர்களே, ஷைத்தான் உங்களை சிறிய அமலை விடுவதன் மூலமாக வழிகெடுப்பான். சிறிய அமலை நீங்கள் அலட்சியமாக நினைத்து விட வேண்டாம். ஷைத்தான் என்ன செய்வானா? சிறிய அமலை விடு அப்படி வழிகெடுப்பான். சின்ன சின்ன அமலை விடும் பொழுது அடுத்தது எங்க போய் கொண்டு போய் நிப்பாட்டுவான்? சின்ன சின்ன அமலா விடுவோம், முன் சுன்னத்து பின் சுன்னத்து விடுவோம். தாடி வைக்கிறது சுன்னத்து, சுன்னத்து தானே, எடுத்த தப்பு கிடையாது சொல்லி தாடியை வடிப்போம். இப்படி எல்லாம் ஷைத்தான் உங்களை வழிகெடுப்பான். சிறிய அமல் மூலமாக உங்களை வழிகெடுப்பான். ஏன் சொன்னாங்க இப்படி? சின்ன சின்ன அமல் மூலமாக வழிகெடுத்து அடுத்து பரலை விட வைப்பான், அடுத்து பள்ளிவாசலுடைய தொடர்பை விட்டு உங்களை அறுத்து வெளியாக்குவான், பிறகு கொண்டு போய் உங்களை நரகத்தில் சேர்த்து விடுவான். இந்த உரை எப்ப சொல்லப்பட்டது? ஹஜ்ஜத்துல் விதாவிலே. அப்ப நாம எந்த ஒரு நல் செயலும் ஒரு சின்ன அமலும் அது அலட்சியமாக கருதிவிடக் கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவர்கள் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஒட்டுமொத்த மக்களுக்கும் உரை நிகழ்த்தினார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த சின்ன அமலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அமலின் காரணமாக சொர்க்கத்தை கொடுப்பான். ஒரு விபச்சாரி பெண்மணி, கேள்விப்பட்டு ஹதீஸ் தானே, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண் எங்க போவா? நரகத்துக்கு போவா. நபிகளார் சொல்றாங்க, முந்தைய காலத்தில் ஒரு விபச்சாரி பெண்மணி சாலை ஓரத்திலே செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு நாய் பசியோடு தாகத்தோடு இருந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த விபச்சாரி பெண்மணி என்ன செய்கிறாள்? தன்னுடைய ஆடையை தண்ணீர்ல நினைத்து அந்த தண்ணீரை கொண்டு வந்து ஆடையை பிடித்து அந்த நாயினுடைய தாகத்தை போக்குகிறார். அப்படி போக்கிய காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்ற ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கிறது. சிறிய காரியம், அல்லாஹ் எந்த அமலில் வேணாலும் சொர்க்கம் வைத்திருக்கலாம். ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல நினைப்போம், இந்த சுபஹானல்லாஹ் கூட அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருப்பான், மறைத்து வைத்திருப்பான். பிலால் ரலி ஒவ்வொரு ஒழு செய்த பிறகு ஒழுவுக்காக வேண்டி அந்த காணிக்கை இரண்டு ரக்காய் தொடர்ச்சியாக தொழுது வந்தார்கள். அல்லாஹ் அதன் மூலமாக பிலாலுக்கு சொர்க்கத்தை இந்த உலகத்திலே நற்செய்தியாக கூறினானே.
கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நல்ல ஒரு செயலிலும் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருப்பான். அப்ப நாம எதையுமே அலட்சியமாக கருதி விடக்கூடாது. நாம செய்யக்கூடிய நற்காரியம் மாத்திரம்தான் நமக்காக வேண்டி நிரந்தரமாக பயன் தரும். உலகத்திலே வாழும் பொழுதும், கபரு குழிக்கு செல்லும் பொழுதும், மறுமை விசாரணையில் இருக்கின்ற பொழுதும், சொர்க்கத்துக்குள் நுழையும் பொழுதும் நல்ல அமல் மாத்திரம்தான் நமக்காக வேண்டி பயன் தரும் என்று திருமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதரும் நமக்காக வேண்டி வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துன்யாவிலே தேவைக்காக வேண்டி நாம் பயன்படுத்தி கொண்டு நமது அனைத்து நோக்கமும் இலக்கும் மறுமைக்காக வேண்டி அதிகமாக செலவு செய்து இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது எப்படி நாம் அற்புதமான முறையிலே பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறோமோ, நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்கின்ற சொர்க்கத்திலே நாம் நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக.